ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. மகாபெரியவா சரணம். மகாபெரியவா உபதேசித்த 61 ராமாயண குறிப்புகளில் 53வது குறிப்பாக சீதை அக்னி பிரவேசம். ராவணன் சம்ஹாரம் அடைந்ததை எண்ணி அனைவரும் மகிழ்ச்சியில் துள்ளி குதித்து கொண்டிருக்க, ராவணனின் மனைவியான மண்டோதரியும் ராவணனின் சகோதரன் விபீஷணன் மட்டும் பாசத்தால் அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறார். அவர்களையெல்லாம் ஒருவாறு தேற்றி ஆறுதல் சொல்லி விபீஷணனை ராவணனுக்கு கடைசி காரியங்களை செய்ய வைத்து இலங்கையின் அரசனா பட்டாபிஷேகம் செய்து வைக்கிறார். அதன் பிறகு ஹனுமனை அழைத்து விபீஷணனோட அனுமதியோடு சீதாதேவியை அழைத்து வரும்படி கட்டளையிடுறார். ஹனுமனும் சீதையை சந்தித்து நடந்தது எல்லாவற்றையும் ஒன்று விடாமல் சொல்லி ராமன் சீதையை காண்பதற்கு ஆவலாக இருப்பதாக சொல்ல, சீதையும் இந்த ஒரு நாளுக்காகத்தான் இத்தனை நாட்கள் காத்திருந்ததாக எண்ணி அப்படியே ஹனுமனோடு புறப்பட தயாராகிறார். ஆனால் ஹனுமனோ சீதையை ஒரு மகாராணி போல அலங்கரித்து அழைத்து வர வேண்டும் என்று ராமன் சொன்னதாக சொல்ல, சீதையும் தன்னை அப்படியே அலங்காரம் செய்து கொண்டு பல்லக்கில் ஏறி ராமனை சந்திக்க வர, அங்கு அனைத்து வானரங்களும் மற்றவர்களும் சீதையை பார்ப்பதற்காக முண்டியடித்து கொண்டு வர, ராமனோ அவளை பல்லக்கில் இருந்து இறக்கி நடந்து வர சொல்லுங்கள், அவளின் கற்பே அவளுக்கு காவலாக இருக்கட்டும்னு சொல்றார். கொடூரமான அரக்கிகளுக்கு நடுவில் ராவணன் செய்த எல்லா கொடுமைகளையும் தாங்கிக் கொண்டு காத்திருந்தது இந்த ஒரு நொடிக்காகத்தான் என்பது போல ஸ்ரீராமரை ஏறெடுத்து பார்க்க ஸ்ரீராமன் மிகுந்த கோபத்தோடு சீதையை நோக்கி பேச ஆரம்பிக்கிறார். மிதிலையின் அரசன் ஜனகரின் புதல்வியான சீதையே, இத்தனை பெரிய யுத்தம் உன்னை காப்பாற்றுவதற்காக நடத்தப்பட்டது அல்ல. என்னுடைய இட்சவாகு வம்சத்தின் மேல் ஏற்பட்ட அவமானத்தை நீக்குவதற்காக நான் செய்த யுத்தமாகும். தீய எண்ணத்தோடு ராவணனால பார்க்கப்பட்ட உன்னை என்னால் எப்படி ஏற்க முடியும்? இந்த அவமரியாதையை எப்படி நீக்குவது என்று சொல்ல, சீதாதேவிக்கு இந்த உலகமே சுழன்று விழுவதை போல தோன்ற ராமனின் பாதத்தில் போய் கதறி அழறா. இதையெல்லாம் சிறிதும் எதிர்பார்க்காத லக்ஷ்மணரும் விபீஷணனும் மற்றவர்களும் வானர கூட்டங்களும் செய்வதறியாது திகைத்து நிற்கிறார். அளவு கடந்த அன்பும் காதலும் பாசமும் கொண்ட தன்னுடைய கணவனான ஸ்ரீராமராய் இப்படி தன்னை பார்த்து பேசுவது என்று அறிந்து சீதாதேவி ராமனை நோக்கி பேசத் தொடங்குகிறார். ராவணன் தன்னை கடத்தி கொண்டு சென்றது தன்னுடைய விருப்பத்தின் பேரில் நடந்ததல்ல. தன்னுடைய உடல் இலங்கையில் இருந்தாலும் மனம் முழுவதும் ஸ்ரீராமனிடத்திலேயே இருந்ததாக சொல்றா. ஒரு சாதாரண மானிடரை போல தன்னுடைய நடத்தையின் மேல சந்தேகப்பட்டு விட்டதால இனியும் உயிரை கையில் பிடித்து கொண்டிருக்காமல் தன்னுடைய கணவருக்காக அக்னி பிரவேசம் செய்வது ஒன்றே சிறந்த வழி என்று சொல்லி லக்ஷ்மணனிடத்துல அக்னியை மூட்டச் சொல்லி சொல்றா சீதை. சீதையின் வார்த்தைகளை கேட்டு அதிர்ந்த லக்ஷ்மணர் ராமனின் முகத்தை பார்க்க ஸ்ரீராமனும் அதற்கு சம்மதம் என்று முகக்குறிப்பு காட்ட ஸ்ரீராமனின் கோபத்திற்கு அர்த்தம் புரியாமல் லக்ஷ்மணர் தீ மூட்ட ஆரம்பிக்கிறார். சீதை ஸ்ரீராமனை நமஸ்கரித்து லக்ஷ்மணர் மூட்டிய தீக்கு அருகில் வந்து அக்னியை 3 முறை வலம் வந்து அக்னியையும் மற்ற தெய்வங்களையும் ரிஷிகளையும் முனிவர்களையும் வணங்கி தன்னுடைய மனதாலும் வாக்காலும் நினைவாலும் எப்போதுமே ஸ்ரீராமனையே நினைத்து கொண்டு தூய்மையானவளாக இருப்பது உண்மையானால் இந்த அக்னி என்னை காக்கட்டும். நான் தூய்மையானவள் என்பது உண்மையானால் 30 முக்கோடி தேவர்களும் அழியாத சூரியனும் சந்திரனும் என்னை எப்போதும் காக்கட்டும் என்று சொல்லி அக்னிக்குள்ளாக பிரவேசிக்கிறார். கொழுந்துவிட்டு எரியும் அக்னிக்குள் குளிர் நீரோடையில் நுழைவதைப் போல சீதாதேவி பிரவேசம் செய்வதை பார்த்து அங்கிருக்கும் அனைவரும் அலறி துடிக்கிறார். அதை பார்த்த ராமனின் கண்களிலிருந்தும் கூட தண்ணீர் ஆறாக பெருக்கெடுத்து ஓடுறது. அக்னிக்குள்ள பிரவேசம் செய்த சீதையோ ஒரு தங்க நிலவை போல ஜொலி ஜொலிக்கிறார். தன்னுடைய விருப்பம் இல்லாமல் ராவணனால கடத்தி செல்லப்பட்டாலும் அப்பழுக்கற்ற தூய்மையானவள் சீதை என்பதை இந்த உலகத்திற்கு நிரூபிப்பதற்காகவே ஸ்ரீராமன் இப்படி ஒன்றை செய்கிறார் என்று நம்புறா சீதை. தன் மனைவியின் நடத்தையை தான் மட்டுமின்றி இந்த உலகோர் யாருமே குறை சொல்லக்கூடாது என்பதற்காகத்தான் ஸ்ரீராமன் இந்த அக்னி பிரவேசத்தை நிகழ்த்துறார். அக்னியால குளிர்விக்கப்பட்ட கற்புக்கரசியான சீதை புஷ்பக விமானத்துல ஸ்ரீராமனோட புறப்படுறா. அதை பற்றிய குறிப்புகளை அடுத்தடுத்த வீடியோக்கள்ல பார்க்கலாம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.